குற்றம் நடந்தது என்ன?
மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவருக்கு இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற நபரின் கழுத்தை அறுத்துவிட்டு மற்றைய நபர் தப்பிச் சென்றுள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
இச்சம்பவம் கனேமுல்ல போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட இகல யாகொடு பிரதேசத்தில் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் காயமடைந்த நபரை பிரதேச மக்கள் கம்பஹா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். எவ்வாறாயினும் குறித்த நபர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கழுத்தை அறுத்துவிட்டு தப்பியோடிய நபரை பிரதேச மக்கள் தேடிச் சென்ற போது அவரும் அருகில் உள்ள புதரில் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் இறந்து கிடந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கனேமுல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியும் பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரருமான பொன்னம் மெருமகி தனுஷ் புத்திகை என்ற அங்கொட ஜிலேவின் பிரதான உதவியாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் இருந்து 25.5 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் 51 கிராம் கேரள கஞ்சாவையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். அத்துடன் போதைப்பொருள் கடத்தலினூடாக ஈட்டப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 2,74,400 ரூபாய் பணமும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர் பத்திரமுலை பிரதேசத்தை சேர்ந்த 30 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக தலங்கம போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கட்டுகாஸ்தோட்டை பிரதேசத்தில் கடந்த 28ஆம் திகதி காலை கடத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் கார் ஒன்று மாவனெல்ல பிரதேசத்தில் உள்ள தனியார் வங்கிக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போது போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தேக நபர் ஒருவரையும் மாவனெல்லை போலீசார் கைது செய்துள்ளனர். மாவனெல்லை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழு ஒன்று குறித்த இடத்திற்கு சென்று அங்கிருந்த சாரதியிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது சாரதியினால் அந்த வாகனத்தின் அடையாளத்தை உறுதிப்படுத்த முடியவில்லை. அதன்படி குறித்த நபரை சந்தேகத்தின் பேரில் போலீசார் கைது செய்துள்ளனர். கண்டி வத்தேகெதர பிரதேசத்தை சேர்ந்த 23 வயதுடைய ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவர் போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருப்பதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் மீட்கப்பட்ட கார் மற்றும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுகாஸ்தோட்டை போலீசாரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.